ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இயேசுவினுடைய இன்றைய இறைவாக்கு, நாங்கள் பயனற்ற ஊழியர்கள், செய்ய வேண்டியதை தான் செய்தோம் என்று சொல்லுங்கள் என்ற இறைவாக்கு பணியாளர்களுக்கு, கடவுளின் பணியாளர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற மிக அழகான ஒரு அறிவுரை. இந்த பணியாளர் கடவுளிடமிருந்து தன்னுடைய அருளை பெறுகிறார். கடவுளிடமிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறார். அது கொடையாக பெற்றுக்கொள்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை அடிமைகள் என்று சொல்லவில்லை, பணியாளர்கள் என்று சொல்லவில்லை, மாறாக உங்களை நண்பர்கள் என்றேன். நண்பர்கள் என்றால் அங்கே சமமானவர்கள். இந்த நண்பர்கள் அந்த எந்த வேளையிலும் உரிமை உடையவர்கள். எனவே நண்பர்களுக்கு கொடுக்கப்படுவது கொடை. கொடையாக நாம் ஒவ்வொருவரும் பெறுகிறோம். அந்த கொடையை நாம் சந்தோஷமாக கொடுக்க அழைக்கப்படுகிறோம். எந்த ஒரு கடவுளின் விசுவாசியும் நம்பிக்கையாளரும் தன்னிடம் இருக்கின்ற அனைத்தும் கடவுளின் அருளால் நடைபெறுகிறது என்று நினைப்பார். அவர் அன்பு செய்வதும் அங்கே அவர் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயமும் கடவுளாலே நடைபெறுகிறது என்று நினைப்பவர்தான் நம்பிக்கையாளர். எனவே தன்னிடம் கொடுக்கப்படுகின்ற கொடை, வல்லமை, ஆசிர்வாதம், சொத்து, பணம், பதவி, இவை அனைத்தும் கடவுள் கொடுக்கின்ற கொடை. அந்த கொடையை நான் வளமையாய் பயன்படுத்தி நல்லவைகளுக்காக நான் செய்வேன் என்று நினைப்பதுதான் பணியாளர்களின் நினைவு. எனவே இந்த பணியாளர் கடவுளின் கொடையாக வாழ்கிறார். எனவே புனித ஆம்ப்ரோஸ் அவர்கள் சொல்லுகின்ற போது, சூரியன், சந்திரன், கோள்கள், இந்த உலகத்தில் இருக்கின்ற பிரபஞ்சங்கள் எப்படி தங்களுடைய பணிகளை செய்கின்றனவோ அவற்றுக்காக அவைகள் கூலிகளையோ பொருட்களையோ தேடுவதில்லையோ, அவ்வாறே ஒவ்வொரு ஊழியனும் அவ்வாறே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். 16ஆம் ஆசீர்வாதப்ப திருத்தந்தை சொல்லுகின்ற போது, நாம் பெறுகின்ற அனைத்தும் கடவுளின் கொடை. அந்த கொடையில் ஒருவர் தன்னுடைய வேலைகளை செய்கின்ற போது இயேசுவே நம்மோடு நிற்கிறார், இயேசுவே நம்மை தைரியப்படுத்துகிறார், இயேசுவே நம்மோடு பயணம் செய்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கடவுளின் கொடையை பெற்று பணியாளர்களாய் அழைக்கப்பட்ட நாம் செய்ய வேண்டியதை தான் செய்தோம் என்று நண்பனுக்குரிய பணியை செய்ய அழைக்கப்படுகிறோம். நண்பனுக்குரியவன் எப்பொழுதும் பார்ட்னர் என்று இருப்பார். சம பங்கு தன்னுடைய வேலையில் சேர்ந்து செய்வார். அவர் கூலியை எதிர்பார்க்க மாட்டார். மாறாக தன்னுடையது என்று நினைத்து கொண்டு பயணம் செய்வார். கடவுளின் பணி அனைத்தும் தன்னுடையது, தனக்குரியது, தனக்கு கொடுக்கப்பட்ட கொடை. அந்த பணியை நாம் தொடர்ந்து செய்கின்ற போது ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிக்கிறார். எனவே புனித மார்ட்டின், தூர் நகர மார்ட்டின் எவ்வாறு கடவுள் பணியை செவ்வனே செய்து ஆயராக இருந்து ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் தன்னுடைய பணியை செய்தாரோ, குறிப்பாக கடவுளின் திருச்சபை பல்வேறு தப்பறைகளால் தாக்கப்படுகின்ற போது கடவுளின் திருச்சபையை நின்று வழிநடத்தினாரோ, அவ்வாறே நாமும் செய்ய வேண்டியதை தாம் செய்தோம் என்று நம்மையே நினைத்து கடவுளுக்கு நன்றி சொல்ல அருள் வேண்டுவோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களுக்கு தந்த கொடைகளுக்கு நன்றி, வல்லமைக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி ஆண்டவரே. செய்ய வேண்டியதை தான் செய்தோம். ஏனென்றால் உமது அருளாலே நாங்கள் வாழ்கிறோம். உமது அருளே எங்களை வழிநடத்துகிறது. உமது கொடையே எங்களை வழிநடத்துகிறது. உமது அருளும் ஆற்றலும் எங்களை வழிநடத்துகிறது. எங்கள் வாழ்வில் நடைபெறுகின்ற அனைத்தும் உமக்கு தெரியும். நீதான் எங்களை வழிநடத்துகிறீர். அப்பேற்பட்ட வல்லமையோடு நாங்கள் வாழ வரம் தாரும். அதன் மூலமாக நாங்கள் செய்ய வேண்டியதை தொடர்ந்து செய்யவும், அந்த செய்வதில் மகிழ்ச்சியையும் நிறைவையும் காண வரம் தார். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.